எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சரிங்க. ஒரு இன மக்களுங்க. இவங்க வந்து தண்ணியிலேயே பிறந்து தண்ணியிலேயே வளர்ந்து தண்ணியிலேயே சாகிறவங்க. இவங்க வந்துங்க தண்ணியிலேயே அந்த மீனவர் இனத்தை சேர்ந்த ஒரு ஜாதிங்க. இவங்களை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். ஏன்னா இவங்க இந்த பூமியில் தரையில் வந்து கால் வைக்கிறதுக்கே பயப்படுறவங்களாம். அப்போ அதை பற்றி தெரிஞ்சுக்கணும்ல. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், நம்ம அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இவங்க இந்தோனேசியா, மலேசியா, பிலிப்பைன்ஸ் போன்ற நாடுகளில் உள்ள கடலோர பகுதியில் வாழ்கிற பஜாவ் பழங்குடியின மக்களுங்க. பஜாவ் பழங்குடியின மக்களுங்க. இவங்க கடல்லையே தங்களுடைய வாழ்நாளை கழிச்சிடுறாங்க. நிலத்துக்கு அவங்க வர்றது வந்து ரொம்ப அரிதுங்க. எந்த நவீன உபகரணங்களும் யூஸ் பண்ணாமல் சாதாரணமாக கடலில் வந்து டைவ் அடிக்கிறாங்க. நீளுக்கு நீ நீருக்கு அடியில் பத்து நிமிஷத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரலி மூச்சு பிடிச்சி நீந்துறாங்க. கடலுக்கு அடியிலைங்க இருபது மீட்டர்லேருந்து முப்பது மீட்டர் வரலையும் அந்த ஆழத்துக்கு, அதாவது இருபது மீட்டர்லேருந்து முப்பது மீட்டர் வரலையும் உள்ள ஆழத்துக்கு கடல்ல வந்து டைவ் அடிக்கிறாங்க. இது எப்படி சாத்தியம்னா, மற்றவங்களுக்கு இருக்கிறத விட இந்த பஜாவி இன மக்களுக்கு மண்ணீரல் வந்து ஐம்பது பெர்சன்ட் பெருசாவே இருக்குன்னு சொல்றாங்க ஆராய்ச்சியாளர்கள். அதோட இது வந்து ஒரு மரபணு மாற்றத்தினால ஏற்பட்டதாக இருக்கலாம், அதுவும் காரணமாக இருக்கலாம்னு சொல்றாங்க. இவங்க குழந்தைங்க பிள்ளைங்க இருக்க சின்ன பிள்ளையிலேயே பயப்படாம கடல்ல வந்து அருமையா நீந்துறாங்க. சின்ன பிள்ளைங்க சின்ன பிள்ளைகளை சூப்பரா நீந்துறாங்க. இந்த இன மக்களுக்கு வாழ்வாதாரமே வந்து கடல் தாங்க. மீன்களையும் கடல் வாழ் உயிரினங்களையும் வேட்டையாட இவங்க வந்து ஈட்டி மாதிரி உள்ள ஒரு உபகரணம் வச்சிருக்காங்க. அதை வந்து இவங்களே தயார் பண்ணிக்கிறாங்க. அதோட கடல்லையே லெபா லெபாங்கிற படகு வீடுகளை கட்டி அதில் தான் அந்த கடலுக்குள்ளேயே தான் இவங்க வாழ்கிறாங்க. மீன் பிடிக்கிறத மட்டுமே நம்பி வாழ்கிற இந்த இன பஜாவி இன பழங்குடி மக்களை பார்த்தா நினைச்சா ரொம்ப ஆச்சரியமா இருக்குங்க. இந்த காலத்துலேயும் இந்த மாதிரி இருக்காங்களா அப்படின்னு.